ஓம் சக்தி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஆடி வெள்ளி கிழமையிலே அபிஷேகம் நடக்கையிலே திரை விலகும் நேரத்திலே துர்க்கை அம்மா எங்க கண்களெல்லாம் கருவறைக்குள்ளே. ஆடி வெள்ளி கிழமையிலே அபிஷேகம் நடக்கையிலே திரை விலகும் நேரத்திலே துர்க்கை அம்மா கண்கள் எல்லாம் கருவறைக்குள்ளே. பெத்தவளே உன்னை காண மொத்த ஊரும் கோவிலிலே சத்தம் போட்டு பேசுதடி, பேச்சு சத்தம் மணியோசைய மிஞ்சுதடி. பெத்தவளே உன்னை காண மொத்த ஊரும் கோவிலிலே சத்தம் போட்டு பேசுதடி, பேச்சு சத்தம் மணியோசைய மிஞ்சுதடி. ஆடி வெள்ளி கிழமையிலே அபிஷேகம் நடக்கையிலே திரை விலகும் நேரத்திலே துர்க்கை அம்மா கண்கள் எல்லாம் உன் கருவறைக்குள்ளே. அங்கம் எல்லாம் தரையில் பட உருண்டு வந்தோம் ஆலயத்தை ஓடுதடி தீவினையும் துர்க்கை அம்மா அங்கே தெரியுதடி உன் பெருமையும். அங்கம் எல்லாம் தரையில் பட உருண்டு வந்தோம் ஆலயத்தை ஓடுதடி தீவினையும் துர்க்கை அம்மா தெரியுதடி உன் பெருமையும். ஆடி வெள்ளி கிழமையிலே அபிஷேகம் நடக்கையிலே திரை விலகும் நேரத்திலே துர்க்கை அம்மா கண்களெல்லாம் கருவறைக்குள்ளே. பூமியிலே பூத்து வந்த சாமியடி துர்க்கை அம்மா உன்னை காண தவிக்குதடி, எங்கள் மனம் அது நினைக்குதடி என் நேரமும். பூமியிலே பூத்து வந்த சாமியடி துர்க்கையம்மா உன்னை காண தவிக்குதடி, எங்கள் மனம் அது நினைக்குதடி என் நேரமும். மலையோரம் வந்தவளே ஒளிப்படாத ஓவியமே கலையாத செல்வங்களை நீயே என்றும் முறையாக தந்திடம்மா. மலையோரம் வந்தவளே ஒளிப்படாத ஓவியமே கலையாத செல்வங்களை நீயே என்றும் முறையாக தந்திடம்மா.
ஆடி வெள்ளி கிழமையிலே அபிஷேகம் நடக்கையிலே திரை விலகும் நேரத்திலே துர்க்கையம்மா கண்களெல்லாம் கருவறைக்குள்ளே. ஆடி வெள்ளி கிழமையிலே அபிஷேகம் நடக்கையிலே திரை விலகும் நேரத்திலே துர்க்கையம்மா எங்க கண்களெல்லாம் கருவறைக்குள்ளே, கண்களெல்லாம் கருவறைக்குள்ளே.